அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்று பல்வேறு தரப்பினரை சந்தித்திருக்கின்றார். அந்த சந்தித்தவர்களில் பட்டதாரிகளும் ஒருவர் ஆவார். பட்டதாரிகளுடைய போராட்டம் உண்மையிலே அவருடைய போராட்டம் நியாயமான போராட்டம். நீண்ட காலமாக தமக்கு வேலை வழங்கப்படவில்லை என்று சொல்லியும், வருடா வருடம் பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டதாரிகள் வெளியேறி வருகின்றார்கள் என்று சொல்லியும், தற்போது 3000க்கும் மேற்பட்ட பட்டதாரிகள் இருப்பதாகவும், இனி வருங்காலத்தில் அந்த பட்டதாரிகள் அதிகரிக்கின்ற போது வேலைகளை எப்படி நீங்கள் வழங்குவீர்கள் என்று சொல்லி தமக்கு வேலைகளை விரைவாக வழங்குமாறு இங்கே பட்டதாரி மாணவர்கள் ஒன்று கூடி யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக நிறைய மாணவர்கள் ஒன்று கூடி தமது போராட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருந்த சமயத்தில் அந்த இடத்துக்கு சமூகம் அளித்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எதிர்வரும் 17ஆம் தேதி பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக கதைத்து உங்களுக்கான நீதியான தீர்வு ஒன்று பெற்றுத் தருவதாக உறுதி அளித்திருக்கின்றார். இதுபோன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்குறதுக்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி உங்களுக்குரிய அடிக்கடி நாங்கள் போடுகின்ற காணொலியை பார்க்கக்கூடியவாறான உங்களுக்குரிய அந்த நோட்டிஃபிகேஷனை பெற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்தும் காணொலிக்கு செல்வோம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல்வேறு தரப்பினரை சந்தித்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாளில் நிறைய பேரை சந்திச்சிருக்கின்றார். அவர் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் நிறைய கேள்விகளை கேட்டு அங்குள்ள அதிகாரிகளை திணற அடித்திருக்கின்றார். அதன் அடுத்த கட்டமாக போராட்டங்கள் இங்கே யாழ் மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருந்தன. பல போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருந்தன. அதில் ஒரு போராட்டம் பட்டதாரிகள், அதாவது வேலை இல்லாத பட்டதாரிகள். கடந்த 2020ஆம் ஆண்டிலிருந்து வேலை இல்லாமல் பட்டதாரிகள் நிறைய கஷ்டங்களை நோக்குவதாகவும், பல பட்டதாரிகள் திருமணமாகிவிட்டதாகவும், அவர்களுக்கு குழந்தைகள், மனைவி, அதே மாதிரி கணவன் போன்றோர் இருப்பதாகவும், தாங்கள் நிறைய கஷ்டங்களை எதிர்நோக்குவதாகவும், அதே நேரத்தில் வேலைகளுக்கு போக முடியாத நிலை இருப்பதாகவும், தனியார் வேலைகளுக்கு போனால் தாங்கள் பட்டதாரிகள் என்று வேலை தராது இருப்பதாகவும், அதே நேரத்தில் தாங்கள் தனியார் வேலைக்கு போய் சேர்ந்தாலும் தாங்கள் ஒரு பட்டதாரிகள் கீழ்ப்பட்ட வேலைகள் செய்வதாகவும், தமக்கு பல்வேறு நெருக்கடிகள் ஏற்படுவதாகவும் இந்த மக்கள் அர்ச்சுனாவிடம் தெரிவிக்கின்றார்கள். இந்த அர்ச்சுனா அவர்களுக்கான வேலையை பெற்றுத் தருவதற்கான ஒழுங்குகளை எதிர்வரும் 17ஆம் தேதி பாராளுமன்றத்தில் கதைத்து சிறப்பாக அவற்றுக்குரிய நடவடிக்கைகளை தான் மேற்கொள்வேன் என்று சொல்லியும், அதற்குரிய முன்னாயத்த வேலைகளை தனக்கு செய்து தருமாறும், எழுத்து மூலமான ஆவணங்களை தன்னிடம் சமர்ப்பிக்குமாறும், இதேவேளை இவ்வாறான பல போராட்டங்களோட தான் சம்பந்தப்பட்டு நீதிமன்றங்களுக்கு போன போது தனக்கு பின்னால் அந்த போராட்டத்தில் நின்றவர்கள் நிற்கவில்லை என்று சொல்லியும், எனவே அதற்கான ஆதாரங்களை பெற்று தான் உரிய இடங்களோட கதைப்பேன் என்று சொல்லியும், தான் எத்தனையோ வழக்குகளை சந்தித்திருப்பதாகவும், எந்த இதையும் தான் தாங்கும் இதயம் தன்னிடம் இருப்பதாகவும், மக்களுக்காக தன்னுடைய பணி தொடரும் என்று சொல்லியும் அவர் உறுதியாக கூறியிருக்கின்றார்.
நான் ஏற்கனவே முன்ன சொன்னேன், நான் எழுதுவேன் கேட்டா அப்புறம் நான் சொன்னா உங்களோட சம்பந்தமா எலெக்ஷன்ல காய்ச்சிருக்கு, இந்த டிசிசி மீட்டிங்ல காய்ச்சிருக்கு. கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார், அடுத்த டிசிசி மீட்டிங்ல வேலையில்லா பட்டதாரிகள் 3000 பேர் இருக்கிறீங்க நினைக்கிறேன். என்ன 3000 பேர் சம்பந்தமான இப்ப நாங்கள் அடுத்த 2025ஆம் ஆண்டுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதுவோம் தானே, அதுல உங்களை உள்வாங்கிறதுக்கும் மற்றது அதுல எழுதப்படுற ப்ரொஜெக்ட் எல்லாத்துக்குமே உங்கள் சார்பாக எழுதுறதுக்கும் நான் அதை முன்மொழிஞ்சிருக்கிறேன். எங்களுடைய கௌரவ அமைச்சர் வந்து ஓமல் சொல்லியிருக்காரு. நீங்கள் உங்க தலைவரும் செக்ரட்டரியும் ஒரு நாளைக்கு என்னோட வந்து கதையங்கோ, உங்களோட பிரச்சனையை நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைப்போம். இங்கே ராஜ்ய பெரிய யோசனை இல்லை தானே. டிசிசி மீட்டிங்ல கதைக்கிறதால உங்களுக்கு வேலை தர போறது இல்லை. எந்த ஒரு அரசாங்கமா இருந்தாலும் உங்களுக்கு வேலை தர போறது இல்லை. ஆனா அனொரு அரசாங்கம் இப்ப எடுத்த வீக்குக்கு படாரம் உங்களுக்கு வேலை தர போறதும் இல்லை. அப்போ நாங்கள் வேற ஏதாவது ப்ராஜெக்டுகளை தொடங்கி 3000 பேருக்கு மேல வேலை கொடுக்கறத பற்றி யோசிப்போம். நெடுகநடைய அரசாங்கம் உங்களை வேலை தர வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளும் வேலை தராது. அப்படி
இத்தனை பேர் சார் எங்களுக்கு சொல்லிக்கிறார். இப்ப 5 பஸ் நிக்குது சார். நாங்க
40க்கு மேல
பொம்பளை பிள்ளைகளால இயலாது. நாங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது சார். நாங்க ஒரு ஹஸ்பண்ட் ஆக்கள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நான் என்ன தனிப்பட்ட ரீதியில் வயசு போன அம்மாக்கள் இருக்கு. நான் வீட்டுக்கு என்ன சொந்த எனக்கு இயலாம இருக்கு. இப்படி இப்படி போய் கொண்டிருந்தா இருங்க. எத்தனை பேருக்கு மேக்சிமம் நீங்க இப்ப 3500 பேருன்னு சொல்றீங்கல்ல, அப்படி சார் 3500 பேருக்கு நீங்க ஒரேடியா கொடுத்தீங்க, பின்னுக்கு பஸ் இருக்குல்ல. அப்ப அவளை தோட்டு கட்டுங்க வேண்டாம் சார். ஒரேடியா கொடுப்பீங்க, கொடுக்க இயலாது.
நான் அரசாங்கம் சார்பான எம்பியோ இல்லை.
அது தெரியும் சார்.
ஓ அது ஓ இல்ல, இப்ப நான் பாக்குறேன் என்னண்டா,
நாங்கள் உங்களை குறை சொல்லல. எங்களோட சார்பா நீங்க போய் கதைக்கணும்.
இல்ல இல்ல, அது உங்கள் சார்பா கதைக்க வேண்டிய அரசாங்க எம்பி தான்.
எங்களுக்கு வேற எழுதி தரணும்.
நான் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு யாருக்கு சரியா வடிவா கிளியரா சொல்லிடுறேன். நான் உங்களோட சொன்னேன், போய் அரசாங்க எம்பி இங்க எம்பிமார் 3 பேரோடையும் கதைங்கோ அமைச்சரோடையும் கதைங்கோன்னு உங்களுக்கு சொன்னேன். கதைச்சு நீங்களோ சரி, நீங்கள் அதுக்கு எழுத்து மூலம் கொடுத்த நீங்களோ அவங்க பேர் போட்டு டேட் போட்டு கொடுத்த நீங்கள் ரைட். அந்த கடிதத்தையும் அடுத்த கடிதம் எனக்கு எழுதிட்டாங்க. நான் உங்களுக்கு பிரைவேட் மோஷன் போடலாம். 17ஆம் தேதி இன்றைக்கு 13 17ஆம் தேதி பொதுமக்கள் பிரச்சனை சொல்லி ஒன்று வைத்தியசாலையில 170 ஆக்களை வந்து இதுக்கு வேலை கொடுத்துட்டு நிப்பாட்டி குழப்பம் செய்திருக்கணும். அது சம்பந்தமான இது நான் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு போறேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட இவ்வளவு பேரும் எனக்கு வேற நீங்களா போய் என்னோட உங்க நம்பரை சேவ் பண்ணிருக்கு. உங்களோட கம்ப்ளைண்ட் ஒன்றை எழுதி ஃபுல்லா வடிவா எழுதி நான் உங்களுக்கு ஒரு ஃபோன் ஒன்றை கிரியேட் பண்ணி தரேன். அதில் முழு பேரும் தனித்தனியாக சைன் பண்ணி ஒரு 50 ரூபா முத்திரை ஒட்டி அபிடவிட் சைன் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு தாங்கோ. அது நான் 17ஆம் தேதி ஒழுங்கு பிரச்சனை முதலாவதாக கதைக்கலாம். 17ஆம் தேதி அது கதைக்க வேணுமா இருந்தால் இப்போ ஒன்று விஷயத்தை வடிவா கொள்ளுங்க. நாங்கள் போராடுறதால எதையுமே கிடைக்காது. சரிதான், நாங்கள் எங்கண்ட டைமை வேஸ்ட் பண்றதும் இங்க வந்து கத்துறதும் ஒரு அரசாங்கமே உங்களை இது திரும்பி பார்க்காது.
திரும்பி பார்க்காது.
திரும்பி பார்த்தாலும் அதை கொடுக்குற அளவுக்குரிய மூளை உள்ள அரசாங்கம் இது வரைக்கும் இலங்கையில உருவாகல. ஒரு நாளுமே நாங்கள் அடுத்தடுத்த அடுத்தடுத்த வச்சு என்ன இங்க இந்த நாட்டுல அடுத்ததா வேலை செய்யறது டாக்டர்ஸுக்கு மட்டும்தான். அது மாதிரி 10 வருஷம் கழிச்சு டாக்டர்ஸுக்கு வேலை கிடைக்குமோ தெரியாது. உங்கள்ட பிரச்சனையில இப்ப வளமை எல்லா அரசியல்வாதிகள்ல தம்பி ஒரு ஆட்சியோட எடுத்து கதைச்சவர் எலெக்ஷனுக்கு முன்னா. அப்ப நான் சொன்னேன்னா இப்ப கதைச்சா நீங்க என்ன நினைப்பீங்க? ஓட் கேட்கறது யாரோட கதைச்சா எனக்கு யாரும் உங்களோட கதைச்சா ஓட் கேட்கறதுக்காண்டி கேட்கறோம். ஓட் முடிய நான் வெளியே வந்து கதை சொன்னீங்க இல்ல சொன்னாங்க இல்லையா? போனாங்க நீ வந்து உங்களோட அந்த ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு நான் கதைப்பேன், நான் கதைப்பேன்.
எந்த சார்பா நீங்க கதைக்கணும். நீங்கள் தமிழ் கதைங்க சார்.
42 வயசுல இருக்கிறாங்க.
ஓ, அப்போ அம்மா என்னண்டா, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
எங்களுக்கு அவ்வளவு பேருக்கு நீங்க வேலை எடுத்து கொடுக்கணும்.
என்னென்றால்
2020ல இருந்து இல்ல சார் கொடுக்கல.
அதுக்கப்புறம் நான் கதைச்சிருக்கேன். நீங்க முழு வீடியோ நீங்க செய்திருந்தா மட்டும் பார்க்கலாம். இன்னைக்கு டிசிபி மீட்டிங்ல முழுக்க நான் அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன். உங்களோட விஷயமா கதைச்ச ஒரே ஒரு நான் மட்டும்தான். நீங்க எனக்கு ஒரு பாராளுமன்றத்துல கதைக்கணும் பண்ணா நீங்கள் எழுத்து மூலம் தரணும். இப்படித்தான் சாவகச்சேரியிலையும் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு நான் பழக்கு போய் 19 நாள் ஜெயில இருக்கீங்கல்ல, சாட்சி சொல்லும் கொண்டு ஒருத்தருமே வரையில. உங்களோட பிரச்சனையை நாளைக்கு நீங்கள் கையால உங்களோட கையால எழுதிட்டாங்க முழு பிரச்சனை.
நாங்க தருவோம் சார்.
சரியான முழுக்க எழுதிட்டாங்க. அது ஒரு கம்ப்ளைண்டா ஒரு 4 பேரை சைன் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதிட்டாங்க.
நாங்க எழுதி தந்து என்னென்றாலும் பிரச்சனைக்கு நாங்க தருவோம்.
17ஆம் தேதி விடிய காலமா 9 மணிக்கு நான் அவசர பிரச்சனையா இதை நான் பாராளுமன்றத்தில் கொண்டே கதைக்கிறேன். அதுக்கு நீங்க உங்களோட கைப்பட எழுதிட்டாங்க, உங்களோட நம்பர்ல கிடக்கு. இப்ப இதுல இருந்து டைம் வேஸ்ட் ஆகுங்க. இதுல நின்று வேஸ்ட் ஆகுறதால உங்களோட குரலும் வேஸ்ட் ஆகும். மற்றது உங்களுக்கு தேவையில்லாம போலீசாரோட முரண்பட வேண்டி வரும். உங்களை வீடியோ எடுப்பாங்க. பொம்பளை பிள்ளைகளை நிக்கிறீங்களா, அதுல தேவையில்லாத பிரச்சனை வரும். உங்கள் சார்பா நான் கதைக்கிறேன். நான் முதலே சொன்னா நான் வெல்லுவேன் கதைப்பேன் சொன்னானோ இல்லையோ? அப்ப நான் இவர் சொன்னவர் இல்ல வேற வேற கட்சிகள்ட்ட பேர் சொல்லி அந்த கட்சிகளுக்கு தான் சப்போர்ட் பண்றேன். நான் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவையில்லை, நான் வெல்லுவேன், வெண்டாபுரம் வந்து கதை சொன்னானோ இல்லையோ? எனக்கு இப்போ அரசியல் இல்லை. அது என்னோட 5 வருஷமா அரசியல் செய்வேன். எனக்கு நான் ஒரு ஃபோன் மட்டும் கிரியேட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். அது உங்களோட குரூப் இருக்கும் இல்லை, குரூப்ல போடுங்க. 3000 பேர் 3000 பேர் சைன் பண்ணணும். அதுல 300 பேர் மட்டும் சைன் பண்றதுல பெரிய யோசனை இல்லை. அது அவ்வளோத்தையும் எனக்கு பிரிண்ட் பண்ணி போட்டு சைன் பண்ணி போட்டு 50 ரூபா முத்திரை ஒட்டி ஒரு ஜேபிக்கு சைன் பண்ணியோ அல்லது சோசியல் எங்களோட லோயர் சைன் பண்ண உங்களுக்கு தேவையில்லை. அது நீங்க 50 ரூபாய் வேஸ்ட் ஆகுது. ஒரு சாமானிய 500 ரூபா நீ செலவழிக்க தேவையில்லை. நாங்களே அதை சைன் பண்றோம் உங்களுக்கு முன்னால வச்சு. நீங்க எனக்கு அந்த கம்ப்ளைண்ட்ல திங்கட்கிழமை தருவீங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமை காலம் பாராளுமன்றம் கேட்கப்படும். சரியா? எப்படி வசதி?
இப்ப நாங்க வந்து இன்றைக்கு எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லைன்றக்காண்டி தொடர் போராட்டம் ரெடி பண்ணிட்டாங்க.
அப்போ ஒன்று விஷயம் சொல்றேன், போராட்டம் செய்யாத.
இப்ப நாங்க
ஏனென்றால் போராட்டம் செய்யறதால கேட்கிற அளவுக்கு எங்கண்ட எந்த அரசாங்கமும் இல்லை. அது சில விஷயங்களை சில விதமா தான் கொண்டே பாராளுமன்றத்துல கதைக்கணும். நாங்கள் இதில் நின்று கத்துறதாலேயோ இல்லாட்டி ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யறதாலேயோ ஒரு கவன ஈர்ப்பா இருக்கும். ஒரு யூடியூப்ல 4 பேரும் ஒரு மீடியாவில வரும், வேலையில்லா பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் செய்தால் வரும், உங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காது. நான் பார்த்திருக்கேன், இந்த கிரீன் கிராஸ்ல எல்லாம் 10,000 8,000 எல்லாம் கிராஜுவேட்ஸ் வேலை இருக்கிறாங்க. எனக்கு தெரிய இப்ப அண்டர் கிராஜுவேட்ஸா இருக்கிறவங்க காமர்ஸ் ஃபேக்கல்டி இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க. அது எனக்கு தெரியும். எனக்கு அதுல வேலை தெரியும். 2006ஆம் ஆண்டு ஏ லெவல் மெடிசன் கிடைக்கும்னு தெரிஞ்சும் நான் போய் செலிங்கோ இன்சூரன்ஸ்ல போய் என்ன சொல்றேன், அந்த இது எடுத்து கொடுப்பாங்க. ஓ போலீஸ் நான் வேலை வேணாம் வேணுமெண்டா அந்த செலிங்கோவில போய் பேர் நான் டாக்டரா எனக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சு மாட்டா 6 மாதம் சும்மா இருக்க கூடாதுன்னு போய் வேலை வேணாம். 2006ல நானாவே உழைச்சி 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம் உழைக்கிறேன். நாங்கள் வெளிநாட்டு ப்ராஜெக்டுகள் வரைக்கும் உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். அது நான் போடுற ப்ராஜெக்டுகள் வெளிநாட்டு காசு நான் கணக்கு கிளப்ஸ்கள் போடுறேன், பார்ட்டி கிளப் இல்ல, ஸ்போர்ட்ஸ் கிளப்கள் போடுறேன். அப்ப அந்த கிளப்ல உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு 50,000 ஆள் பேமெண்ட் என்னால தரையில, 50,000 to 70,000 என்னால பேமெண்ட் தரையில. பட் நீங்கள் உங்களோட கிராஜுவேட்ஸ் இருக்கிறீங்க எத்தனை பேர், உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு நீங்க உங்களோட கையால் எழுதிட்டாங்க. இதுல இருந்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். போலீசால முரண்டு போடுவாங்க, உங்களோட கேட்பாங்க, வீடியோல வர தவிர வேற ஒன்றும் தேவையில்லை. சுமூகமா போகும்.
எனக்கு திங்கட்கிழமை என்னென்றால் நான் திங்கட்கிழமை காலமே இங்க திருப்பி வருவேன். செவ்வாய்க்கிழமை காலமே நான் பார்லிமெண்ட் போகணும். நான் தான் டிரைவர், நான் தான் கட்சி தலைவர், நான் தான் செயலாளர், எல்லாமே நான் தான். சரிதான்? எந்த தொண்டரும் நான் தான், செயலாளர் இல்லை, நான் தான், எந்த கட்சிக்கு எல்லாமே நான் தான். பாராளுமன்றத்துல 12 தலைவர்கள் இருக்கிற இடத்துல நான் தான் இருக்கிறேன். நான் தொண்டரன் நான் தான். அதே எனக்கு இந்த கட்சி இல்லையா? இது வந்து நான் கட்சி ஆரம்பிச்சு செய்ய வேண்டிய அரசியல் இல்லை. சனத்துக்காண்டி அந்த பிடிச்சு தான் நான் பாராளுமன்றம். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த விஷயத்தை பாராளுமன்ற கட்சி அது சம்பந்தமான வேலைவாய்ப்பு அமைச்சர்கிட்ட கொண்டு ஒழுங்கு பிரச்சனையா போட்டு இது ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றது, அது பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றது. அது திங்கட்கிழமை நான் செவ்வாய்க்கிழமை நான் ஏற்கனவே போடுறேன். இந்த 170 இந்த இதுக்காண்டி யாருக்காண்டி இந்த நோயாளர்களுக்காண்டி நோயாளர் பராமரிப்பு அந்த தொண்டர் உத்தியோகத்துக்காண்டி போடுறேன். ஸோ அதோட சேர்த்து இதையும் போடுறேன், ரெண்டு விஷயத்தையும் போடுறேன். நீங்க வந்து சைன் பண்ணி டாக்குமெண்ட் பண்ணீங்கன்னா காணும். உங்களோட குரூப்ல போடுங்க. நான் உங்க நம்பர்ல இருக்கு உங்களுக்கு. நான் கிரியேட் பண்ணல போட்டு இந்த இரவுக்குள்ள நான் ஒரு பிடிஎஃப் பண்ணி அனுப்புறேன். பிரிண்ட் பண்ணி போட்டு அதுல எல்லாம் ஒரே தான். நீங்க எப்ப கிராஜுவேட் பண்ணீங்க, எந்த univerisity ஃபுல் டீட்டெயில் ஒன்றும் இருக்கும். இந்த univerisity எப்ப கிராஜுவேட் பண்ணீங்க, உங்களோட ஃபேமிலி இருக்கா, எத்தனை பேர் உங்களை தங்கி இருக்கணும், ஃபுல் டீட்டெயிலும் இருக்கணும். அவ்வளோத்தையும் போட்டு எனக்கு தாங்க. நாங்கள் அதை அனலைஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு இந்த இந்த அடியாட்கள், இந்த அரசியல்வாதிகள், இந்த அடியாட்களுக்கு வழங்க வேலை கொடுக்குறது, இந்த யாழ் கனவு பால், அதெல்லாம் இந்த டிசிசி மேட்ல காய்ச்சிருக்கேன். அப்படி செய்யலாது. அடுத்த முறை ஒரு கனவும் பாலாது. அடுத்த முறை நீங்க ப்ரொஜெக்ட் எழுதுறாலும் எங்களுக்கு காட்டி கொடுத்தா ஓமன் சொல்லியிருக்கணும் எல்லாரும். ஏற்கனவே எனக்கு அந்த ப்ரொஜெக்ட் சம்பந்தமா கணக்கு விஷயம் கண்டுபிடிச்சு அடிபட்டு எடுத்திருக்கேன். என்ன உங்களுக்கு முக்கியமான ஆக்களை விடையில வெளியே தெரியாது. நான் உங்கள்ட விஷயம் பாவம் வந்து 17ஆம் தேதி ஆயிடுவேன்.
அதான் இப்ப எங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு கதைக்கலைன்றக்காக தான் நாங்கள் இப்படி அதை
ஓ, ஆனா நீ எப்படி எனக்கு போட் போட்டுருக்க மாட்டேன், எனக்கு 100% தெரியும். எனக்கு அது பிரச்சனையே இல்லை. எனக்கு இல்ல இல்ல எனக்கு போட் போட்ட முழுக்க வேலை இல்லை, சரிதானே? ஆனா நான் உங்களோட விஷயத்தை கேட்கிறேன்.
நாங்களும் முதல்ல நாங்களும் முதல்ல
எனக்கு தெரியும், ஒரு இன்கம் இல்லாம இருக்கிற வரை எனக்கு தெரியும். ஏன்னா நான் கூட கிட்டத்தட்ட 10 வருஷம் மெடிசன் படிச்சிருக்கேன். அரசாங்கம் பல விட்டதால 2 வருஷம் வழக்கு போட்டு டென்டல்ல இருந்து நர்சிங் வந்து அப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கேன். அதை விட நானும் மாங்காய் கொண்டே அடிச்சு கொண்டே ஸ்கூல்ல கொண்டே பாஸ் பண்ணிட்டு திருப்பி வந்தால் தான் நான் வந்து நேரம் இப்படியே பராக்கல. சரிதான்? எனக்கு உங்களோட வழி தெரியும், எழுதித்தாங்க, நான் பாராளுமன்றத்தில்
ஏன் சார் நாங்கள் ஏழைகள் சொல்றோம்டா சார், பிரைவேட்ல எங்களுக்கு வேலை கிடைக்காது. ஏன்னு சொன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்லி எங்களை மட்டப்படுத்துறாங்க. ஏன்னா நாங்கள் univerisity முடிச்சுட்டு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது சார். இன்னொரு வழியால சொன்னாங்க, நீங்க சுயதொழில் முன்ன கொண்டு வாங்கலாம். உங்களை டிகிரி சர்டிபிகேட்டை வச்சு இந்த பேங்க் சார் உங்களுக்கு லோன் தரான்.
இல்ல. ஆனால் ஒரு விஷயத்தை விளங்கணும், நான் டாக்டரா இருந்தவங்க இந்த மாத வருமானம் நான் அதை சொல்ல விரும்பல. சாதாரண ஒரு பெரிய சர்ஜன் மாத வருமானம் நான் எடுத்து கொண்டு போனா நான் வீட்டை தான் தங்கினேன். அப்படியான கணக்கு திட்டங்கள் இருக்கு. உங்களுக்கு அது தெரியுமோ தெரியாது. இதுல சில பேர் இபே எட்ஸி பேபல் என்றெல்லாம் கொஞ்சம் யாராவது தெரியுமா உங்களுக்கு? ரைட், உங்களுக்கு அது தெரியாது. இப்ப நாங்கள் பேக்வேர்ட் அனுக்கிறோம். டெட்டில் இருக்கிற வேற சாதாரணமான படியெல்லாம் 4-5 லட்சம் உழைக்கிறாங்க. அது வந்து எட்ஸி இபே என்றெல்லாம் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? எட்ஸி தெரியுமா? எட்ஸி என்ற ஒரு ஹேண்ட்மேட் ஒர்க் பண்றது, ரைட். நான் அதுக்குரிய ப்ராஜெக்ட் வச்சிருக்கிறேன். நான் ஒரு மொக்கன் தானே சும்மா போய் உங்களுக்கு சொல்றதுக்கு அதுக்குரிய ப்ராஜெக்டுகள் செய்கிறேன். அதுல நீங்க வாங்கோ, நீங்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையுமே செய்வேன். நாங்கள் வெளிநாடு இருக்கிறவங்களோட கதையோட கதைச்சிருக்கிறேன். இங்க இருந்து எக்ஸ்போர்ட் பண்றதுக்குரிய எல்லா விஷயமும் கதைச்சிருக்கிறேன். சொந்தமா ஒரு வீட்டு தொழில் ஸ்ரீலங்காவில வாழ்றேன்றால் சொந்த தொழிலும் வீட்டு தொழில் நான் வாழல. உதாரணத்துக்கு இந்த டாக்டர் சம்பளம் மட்டும் 1,54,000 ரூபாய், லோன் கட்டுற மட்டும் 1,30,000 ரூபாய் காருக்கு. மிச்சம் 20,000 ரூபாயில வாழலுமா? இல்ல. ஆனா நான் அதை விட எக்ஸ்ட்ராவா 10 லட்சம் வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலோட நான் எனக்கு ஒருத்தருக்கு தெரியாம நான் வச்சிருந்தேன். ஸோ அதை நான் அதை பப்ளிக் கொடுக்குறேன். நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தாரேன். அது சம்பந்தமா.
ப்ரொஜெக்ட் அடிக்கிறேன். சரி, இப்ப அடுத்த அரசியல் அதை ஓடி போய் அதை செய்திருவா, நான் அதை சொல்ல இயலாது, என்ன செய்ய போறோம்னு சொல்ல இயலாது. அதுல நான் உங்களை உள்வாங்குறேன். உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். அதுக்குரிய தீர்வு தரம் வரைக்கும் திரும்ப திரும்ப கதைக்கிறேன். சரிதானே? வேற என்ன வேணும்? சைடு எஃபெக்ட் பண்ணணும். எங்களை பெர்மிட். ஓகே. அப்போ சுயதொழில் வாய்ப்பை நான் சொல்றேன் உனக்கு என்னென்றால், நான் டாக்டர் நினைக்காத இந்த வெப்சைட், இந்த ஃபேஸ்புக் போய் பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும் என்னென்ன எல்லா விஷயம் இருக்கு. கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது, நீ வீடு கட்டிடலாம் ஸ்ரீலங்கா. அது உனக்கு வழி விளங்கி கொள்ளு. நீ ஒரு சும்மா அந்த கரட்டை சிரட்டையில அதுகளை செய்தப்போ நீ வாழ்க்கையில உங்க பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்து வயிற்றுக்கு அந்த சுயதொழிலை பற்றி கற்பனையை விடு. இங்க இருந்து வெளிநாட்டுக்கு என்ன அனுப்பலாமன்றதை பற்றி யோசி. அது சம்பந்தமான ப்ரொஜெக்ட் இருக்கு. ப்ரொஜெக்ட் இல்லை இப்ப சொன்னா மற்ற அரசியல்வாதிகள் இருக்கு. நானே அடுத்த ஊராட்சி சேவர்களுக்கு அதை சொல்லிட்டு போற வழிக்கு நான் அப்படி செய்ய போறேன், அப்படி செய்ய போறேன், அதால சொல்ல இயலாது. சரிதானே? ஆனா அந்த ப்ரொஜெக்டை ஸ்டார்ட் பண்ற கணவரோட காய்ச்சிருக்கோம். இந்த ஊர்ல வந்து ஸ்டார்ட் பண்றேன். மத்திய பொருளாதாரம் கொண்டு கேடாக்கி சாவச்சேரியில அது உங்களோட விஷயமா கதைச்ச ஒரே ஒரு எம்பி நான் மட்டும்தான்.
படித்தவர்கள் இந்த நாட்டின்
நாங்க போராடுறதால எதையுமே கிடைக்காது.
இப்ப எங்களுக்கே தீர்வு இல்லாத போது இனி வேற பிள்ளைகளுக்கு என்ன நீங்க?
அவங்க சாகும் வரைக்கும் உங்களுக்காண்டி கதைப்பேன். அது நான் ஒரு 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 டவுட்டும் இல்லை உங்களுக்கு.
அது வேலை எங்களோட கையில அப்பாயின்மெண்ட் வந்து ஆகணும். அதுக்கு நீங்க மட்டும்தான் பொறுப்பு.
வீட்டில்.
நான் என்னோட அரசாங்கம் இப்ப எடுத்த விஷயம் படாரம் உங்களுக்கு வேற தர போறதும் இல்லையா?
அப்ப அவளை டோட்டலா நீங்க வேண்டாம் சார், ஒரேடியா கொடுப்பீங்க.
நீ என்பிபிகளை போட்டேனே.
நாங்கள் போய்
நீங்க எனக்கு வந்து பாராளுமன்றத்துல காய்க்கணும்டா, நீங்கள் எழுத்து மூலம் தரணும். இப்படித்தான் சாவகச்சேரியிலையும் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு நான் பழக்கு போய் 19 நாள் ஜெயில இருக்கீங்கல்ல, சாட்சி சொல்லும் போது ஒருத்தருமே வரையில. இப்ப உங்கள்ட்ட பிரச்சனையை நாளைக்கு நீங்கள் கையால உங்க கையால எழுதிட்டாங்க உங்களுக்கு.